அனைவருக்கும் வணக்கம். இப்போ லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு, ஓகேங்களா? பாலிட்டியில் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் ஒரு 50 கொஸ்டின் பார்த்துருப்போம், ஓகேங்களா? இப்போ 51லேருந்து 100, இதில் ஒரு 50 கொஸ்டின் இருக்குது. இது ஃபுல்லாகவே 12th, ஓகேங்களா? 12th standard புக்கில் எதெல்லாம் முக்கியமானது இருக்கும், ஆல்ரெடி கேட்ட ப்ரீவியஸை சேர்த்து எடுத்திருக்கு, ஓகேவா? அப்படியே ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணுங்க, ஓகேவா? அப்படியே நீங்கள் அடிக்க முடியுதா பாருங்கள். 51வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பினுடைய நிர்ணய சபையினுடைய முதல் கூட்டம் நடைபெற்றது கேட்குறாங்க, ஓகேவா? ரொம்ப முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது. இந்திய அரசியல் நிர்ணய சபையோட முதல் கூட்டம் எப்பன்னு கேட்குறாங்க. ஆன்சர் தெரியுதா பாருங்க. ஆப்ஷன் பி 9 டிசம்பர் 1946. இந்த முதல் அரசியலமைப்பு நிர்ணய சபை கூட்டத்தில் ஏகப்பட்ட கொஸ்டின் இருக்கும். இதுக்கு யார் முதல் தற்காலிக தலைவர் யாரு, அவர் யார் பொறுப்பேற்க சொன்னாங்க, அதுக்கப்புறம் யார் நிரந்தர தலைவர் யார் வந்தாங்க, அந்த கூட்டம் எங்கே நடந்துச்சு, கிட்டத்தட்ட 4-5 கொஸ்டின் இருக்கும். நீங்கள் நல்லா ஸ்கூல் புக் நல்லா எடுத்து பார்த்துக்கோங்க, ஓகேவா? டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அந்த பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓகேவா? நான் இந்த ஏரியாவை சொல்கிறேன், நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. நம்ம அடுத்தது போகலாம். ஓகே, டைம் பார்த்தா அடுத்தது போயிடலாம். 52 பாருங்க. அரசமைப்பு நிர்ணய சபையினுடைய இறுதி நிகழ்வான அரசமைப்புக்கு ஒப்புதல் தருவதற்கான கூட்டம் யாருடைய தலைமையில் கூடியது? ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த கூட்டம் யாருடைய தலைமைன்னு கேட்குறாங்க. Doctor Rajendra Prasad. Option A doctor Rajendra Prasad. 53 பாருங்க. நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு, ஓகேவா, எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? இந்த ஒரு பாயிண்ட் வந்து நம்ம கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. அப்ப எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? நாம் நிறைய விஷயத்த சொல்லியிருப்போம். ஒவ்வொரு இப்போ அடிப்படை உரிமை அமெரிக்கா, அடிப்படை கடமை ரஷ்யா, டிபிஎஸ்பி வந்து அயர்லாந்து, இப்படி ஏகப்பட்ட நாள் எடுத்திருந்தாலும் நெருக்கடி நிலை எமர்ஜென்சி காலத்தில் அடிப்படை உரிமைகள் வந்து பறிக்கப்படும் அப்படின்றது வந்து எந்த நாள் எடுக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க, ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான தெரியுதா பாருங்க. ஆப்ஷன் சி ஜெர்மனி, ஓகேங்களா? 54 பாருங்க. மக்களிடம் எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அந்த அளவுக்கு மக்களுக்கு சிறந்த பயன் அளிக்கும். இது யாருடைய கூற்று? தெரியுதா பாருங்க. 54வது கொஸ்டின், ஓகேங்களா? Option A Gandhi. 55 பாருங்க. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின். தமிழ்நாட்டில் நீதிமன்ற மொழியாக தமிழை பயன்படுத்துதல் பற்றி அறிவிப்பு எப்ப? ஸ்கூல் புக்கில் பாக்ஸ்ல இருக்கும், ஓகேவா? அந்த 4 ஆன்சர் பாருங்க. 4 ஆப்ஷன்ல எது ஆன்சர் நீங்களே கெஸ் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் நீதிமன்ற மொழியாக தமிழை பயன்படுத்துதல் பற்றி அறிவிப்பு எப்பன்னு கேட்குறாங்க. பாக்ஸ்ல இருக்கும், ஓகேவா? அதுக்கு ஆன்சர் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து 56 பாருங்க. இந்திய அரசியலமைப்புடைய கோபாலசுவாமி, அதாவது கோபாலசுவாமி என்பவர் நம்ம இந்திய கான்ஸ்டியூஷன்ல, ஓகே, அவர் ஒரு ஆர்டிகல் எழுதியிருப்பார். அதாவது நம்மளுடைய அம்பேத்கர் வந்து எழுத மறுத்திருப்பார், அவர் எழுதியிருக்க மாட்டாரு. அப்ப இந்திய அரசியலமைப்பில் கோபாலசுவாமி என்பவரால் எழுதப்பட்ட ஒரு அரசியலமைப்பு ஷரத்து எது? இந்த 4 ஆர்டிகல்ல எது கோபாலசுவாமியால் எழுதப்பட்டதுன்னு கேட்குறாங்க, ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான இது ஸ்கூல் புக் பாக்ஸ்ல இருக்கும், கட்டாயம் எக்ஸாம்ல வரும். ஆர்டிகல் 370, ஓகேவா? 370. இது வந்து உங்களுக்கே தெரியும். சிறப்பு அந்தஸ்து, ஓகேவா? ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து தற்போது நீக்கப்பட்டிருக்கும். அதை குறித்து தெளிவாக படிச்சுட்டு போவாங்க இந்த முறை. 57 சங்கரலிங்கனாரை பற்றி ரொம்ப முக்கியமான நபர், ஓகேங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர். அதாவது அவர் பற்றிய கூற்றுகளை கவனிக்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் 1895 விருதுநகர் மாவட்டம் மண்மலைமேடு கிராமத்தில் பிறந்தவர். 1917 இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்தவர். தமிழகம் என பெயர் மாற்ற பிரச்சனை 76 உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்தார், ஓகேவா? ஆப்ஷன் பாருங்க, இது எது தப்புன்னு செக் பண்ணுங்க, ஓகேவா? இதான் தப்பு இருக்கான்னு செக் பண்ணுங்க.
சங்கரலிங்கனார் பற்றிய கூற்றுகள் பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே கரெக்டு தான். ஓகேவா? இந்த மூணுமே 1 2 3 மூணுமே 76 நாட்கள் கரெக்டு தான். மண்மலை மேடு கிராமம் கரெக்டு. ஓகேவா? ஐஎன்சியில் சேர்ந்தது கரெக்டு. அப்போ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஓகேங்களா? இவர் முக்கியமான நபர், கட்டாயம் நீங்கள் பார்த்துட்டு போகணும். மக்களவையை தலைமை தாங்கி நடத்துவது யார்? ஒரு எளிமையான கொஸ்டின், ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? மக்களவை இருக்குல்ல, நம்மளுடைய லோக்சபாவை தலைமை தாங்கி நடத்துவது யார்? ஓகேங்களா? இது நிறைய குழப்பம் வரும் நிறைய பேருக்கு. அப்போ ஆப்ஷன் ஆன்சர் தெரியுதா பாருங்க 58க்கு. ஓகேவா? ஆப்ஷன் ஏ சபாநாயகர், அவர் தான் தலைமை தாங்கி நடத்துறது. அடுத்து ஈரவைகளின் கூட்டு கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர். கூட்டு கூட்டத்துக்கு தலைமை தாங்குபவர் யாருன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. இன்னொரு கொஸ்டின் இருக்கு, கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் யாருன்னு கேட்பாங்க. ஓகேவா? புரியுதா பாருங்க. கூட்டு கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர், இதுவுமே சபாநாயகர் தான் ஆன்சர். கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர்னா குடியரசுத் தலைவர். ஓகேவா? இந்த கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர்னா குடியரசுத் தலைவர், தலைமை தாங்குறவர்னா சபாநாயகர். அடுத்து 60வது கொஸ்டின் பாருங்க. நாடாளுமன்றத்தின் அலுவல் மொழியாக இந்தியும் ஆங்கிலமும் இருக்கும் என அரசமைப்பின் எந்த ஆர்டிகல், எந்த உறுப்பு கூறுகிறது? ஓகேவா? இதுவும் ஸ்கூல் புக்கில் பாக்ஸ் இருக்கிற ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? தெரியுதா பாருங்க. ஆர்டிகல் 120, ஆர்டிகல் 120. அடுத்து நிதி சட்ட முன்வரைவை பற்றிய கூற்றுக்குள் தவறானது எது நம்மளை செக் பண்ண சொல்றாங்க. ஒரு 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணுங்க, கரெக்டாக தான் பாருங்க. அதாவது நிதி சட்ட முன்வரைவு. ஓகேவா? இது இந்த சட்ட முன்வரைவு பற்றி கேட்குறாங்க. அமைச்சர் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும்னு சொல்றாங்க. இரு அவையிலும் கொண்டு வர இயலும்ன்றாங்க. ஜனாதிபதி பரிந்துரைகள் மட்டுமே இதை அறிமுகப்படுத்த முடியும்னு சொல்றாங்க. ஓகேவா? அது முக்கியமான ஒரு கொஸ்டின், ஆன்சர் தெரியுதா செக் பண்ணுங்க. ஓகேவா? அதாவது இதுல தவறானது எது? இந்த 3 ஸ்டேட்மெண்ட் எது தவறுன்னு நம்மளை கேட்குறாங்க. ஓகேவா? 2 மட்டும்தான் தவறு. ஏன்னா இரு அவையிலும் கொண்டு வர இயலாது. உங்களுக்கே தெரியும், நிதி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இதுல தான் ஒன்று மக்களவையில மட்டும்தான் வரும். ஓகேவா? லோக்சபாவில் மட்டும்தான். அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. அதே மாதிரி அமைச்சர் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும், ஒரு தனிநபரால் அறிமுகப்படுத்த முடியாது. ஜனாதிபதியினுடைய பரிந்துரைகள் மட்டுமே இதை அறிமுகப்படுத்த முடியும். ஆமா, அவர்கிட்ட ஒரு முன் அனுமதி வாங்கிடுவாங்க. ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடுத்து பாருங்க, 62வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மக்களவை அல்லது சட்டமன்றத்தில் கொண்டு வரப்படும் ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானம். ஓகேங்களா? அதனால நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றால், நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும்? 4 ஆப்ஷன். அரசாங்கமானது தொடர்ந்து ஆட்சி நடத்தும், அரசாங்கமானது வெளியேற நேரிடும், அடுத்த தேர்தல் வரும் வரை ஆட்சி நடத்தலாம், மேற்கண்ட எதுவும் இல்லை. ஓகேவா? அரசாங்கமானது என்னது உடனடியாக வெளியேற நேரிடும். ஓகேங்களா? 62க்கு பி. ஒரு பேசிக்கான கொஸ்டின் தான், இருந்தாலும் நம்ம அதை பார்த்துட்டு தான் போகணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. குடியரசு துணைத் தலைவர். குடியரசு துணைத் தலைவர் பதவியினால் மாநிலங்களவையினுடைய அலுவல் வழி தலைவர் ஆகிறார் அப்படின்னு சொல்ற ஆர்டிகல் எது? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? நிறைய பேருக்கு தெரியும் வைஸ் பிரசிடென்ட் வந்து மாநில தலைவராக இருக்காரு, அதனோட ஆர்டிகல் நம்ம பார்க்காம இருப்போம். ஓகேவா? அப்ப எந்த ஆர்டிகல் தெரியுதா பாருங்க. ஆர்டிகல் 64, ஆர்டிகல் 64. அடுத்து சரியற்ற இணை. ஓகேவா? அடிப்படை கடமைகள் ரஷ்யால தான் எடுக்கப்பட்டது. அரசின் வழிகாட்டு நெறிமுறை கனடாவா? கிடையாது. டிபிஎஸ்பி வந்து அயர்லாந்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஆப்ஷன் பி தான் தப்பு. ஓகேவா? அது அயர்லாந்து வரணும். இதெல்லாம் கூட்டுக்கூட்டம் வந்து ஆஸ்திரேலியா, அதெல்லாம் கரெக்டு. ஒற்றை குடியுரிமை இங்கிலாந்து, எல்லாமே கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மத்திய அரசால் ஆளுநர் நியமனம், இது எந்த நாளிலிருந்து எடுக்கப்பட்டது? இந்த ஒரு விஷயம் எந்த நாளிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் தெரியுதா பாருங்க. கனடா. ஓகேவா? கனடா.
இந்திய அரசியலமைப்பினுடைய சிறப்பியல்புகளில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? பொருந்தாதது நம்மளை கேட்குறாங்க. செக் பண்ணுங்க, எது இதில் பொருந்தலைன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அரசனுடைய சேலியன்ட் ஃபியூச்சர் சொல்லுவாங்க. ஓகேவா? சிறப்பியல்புகள் எது பொருந்தாதுன்னு கேட்குறாங்க. நாடாளுமன்ற ஆட்சி முறை, ஒற்றை குடியுரிமை, நீளமான எழுதப்படாத தப்பு. நம்மள்தான் உலகிலேயே நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்பு நம்மளுது. ஆனால் இங்கே எழுதப்படாதன்னு சொல்லிருக்காங்க. அப்போ இதுதான் தப்பு. ஆப்ஷன் பி 3 மட்டுமே தவறு. ஓகேவா? சுதந்திரமான நீதி அமைப்பு, ஒற்றை குடியுரிமை, நாடாளுமன்ற ஆட்சி முறை பார்த்த உடனே அனைத்தும் சரி அடிப்பாங்க. ஓகேவா? ஆனால் இங்கே எழுதப்படாதன்னு இருக்கு, நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது 1954 காலகட்ட காமராஜர் ஆட்சியில் கல்வி அமைச்சராக இருந்தது யார்? ஓகேங்களா? சி சுப்பிரமணியம். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சி சுப்பிரமணியம் அவர் தான் இருந்தாரு. ஓகேங்களா? மக்களவை அல்லது மாநிலங்களவை கூட்டத்தொடர்களை நடத்துவதற்கு மொத்த உறுப்பினர்களில் எண்ணிக்கையில் எவ்வளவு இருக்க வேண்டும்னு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. ஓகேங்களா? எவ்வளவு இருக்குன்னா 10ல் 1 பங்கு. எவ்வளோ? 10ல் 1 பங்கு இருக்கணும். ஓகேங்களா? சபாநாயகர் என்பவர் நாட்டினுடைய சுதந்திரம் மற்றும் விடுதலையினுடைய சின்னமாக திகழ்ந்தார். அது சபாநாயகர் போஸ்டிங் பத்தி கீழ்கண்ட யார் வந்து சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு ஸ்கூல் புக்ல இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் தெரியுதா பாருங்க. நம்ம ஜவஹர்லால் நேரு தான் சொல்லுவாரு. ஓகேங்களா? அடுத்தது ஒரு உறுப்பினரால், அடுத்த கொஸ்டின், ஒரு உறுப்பினரால் அறிமுகப்படுத்தப்படும் ஓகேவா? கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. ஒரு உறுப்பினரால் அறிமுகப்படுத்தப்படும் சாதாரண சட்டம், நான் படிக்கிறேன் பாருங்க, கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நடுவில் விட்டுட்டாங்க. ஒரு உறுப்பினரால் அறிமுகப்படுத்தப்படும் சாதாரண சட்ட முன்வரைவு, ஓகேவா? அதை பற்றிய கூற்றுகளை தான் நம்மளை செக் பண்ண சொல்றாங்க. ஓகேவா? ஒரு சாதாரண சட்ட முன்வரைவை பத்தி நம்மளை கேட்கறாங்க. ஓகேவா? குடியரசுத் தலைவரின் பரிந்துரையின்றி இதை அறிமுகப்படுத்தலாம். அடுத்தது இம்முன்வரைவு மக்களவையில் தோல்வியடைந்தால் அரசாங்கம் பதவி விலக நேரிடும். அதாவது இந்த கொஸ்டின்ல கொஞ்சம் விட்டுருக்காங்க. சாதாரண சட்ட முன்வரைவு, ஓகேவா? நிதி கிடையாது, சாதாரண சட்ட முன்வரைவு பற்றி ஸ்டேட்மெண்ட் செக் பண்ண சொல்றாங்க. ஓகேவா? அப்ப நம்ம ஆன்சர் தெரியுதா பாருங்க. அப்ப இது நமக்கு ஆன்சர் தெரியுதா பாருங்க. சாதாரண சட்ட முன்வரைவு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகேவா? இதுல ஒண்ணு மட்டும்தான் சரி. ஓகேவா? ஒரு சாதாரண சட்ட முன்வரைவு வந்து குடியரசுத் தலைவருடைய பரிந்துரையின்றி அறிமுகப்படுத்தலாம். ஆமா, ஒரு அது ஆர்டினரி சாதாரணமாக அறிமுகம் செய்ய முடியும். அவர் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இம்முன்வரைவு மக்களவையில் தோல்வி அடைந்தால் அரசாங்கம் பதவி விலக நேரிடும் சொல்றாங்க. இது தப்பு. ஓகேவா? பதவியெல்லாம் விலகாது. ஏன்னா இது சாதாரண சட்ட முன்வரைவு தானே. ஒரு நிதி மசோதாவோ இல்லது மக்களவையில கொண்டு வரப்பட ஒரு முக்கியமான மசோதா மக்களவையிலேயே தோல்வி அடைந்தால் மட்டும்தான் அது மாதிரி பதவி விலக நேரிடும் கரெக்ட்னு சொல்ல முடியும். பட் ஆனால் சாதாரண சட்ட முன்வரைவுக்கு ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு, ஒண்ணு மட்டும்தான் சரி. ஓகேங்களா? அடுத்து 71வது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும். ஓகேவா? அதாவது ஜனாதிபதி பத்தி ஒரு கொஸ்டின், நல்ல ஒரு கொஸ்டின். எந்த ஆர்டிகல் பாருங்க. இந்தியாவிற்கு ஒரு ஜனாதிபதி வேண்டும், இது பற்றிய ஷரத்து. ஓகேவா? அரசியல் சொல்றது ஆர்டிகல் 52, ஆர்டிகல் 52. அடுத்த கொஸ்டின், குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது டேஷ் நடத்தப்பட வேண்டும். அதாவது கொஸ்டின் ஃபுல்லா படிக்கிறேன் பாருங்க. குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது டேஷ் மாதத்திற்குள் எவ்வளவு கால இடைவெளியில ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் கேட்குறாங்க. ஓகேவா? கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுருக்காங்க. ஜனாதிபதி பதவி காலியாகும் போது எவ்வளவு கால இடைவெளியில் தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும்னு கேட்டிருக்காங்க. அப்போ பீரியடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாதம், 6 மந்த்ஸ் தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து 73 பாருங்க. சரியற்றதை தேர்வு செய்ய சொல்றாங்க. ஓகேவா? அப்படின்னா எது தப்புன்னு கேட்குறாங்க நம்மள. இதுல எது தப்புன்னு நம்மள கேட்குறாங்க. ஓகேவா? செக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர். ஓகேவா? ஆர்டிகல் 150 சொல்றாங்க. ஒரு ஆளுநர் இந்திய ஜனாதிபதியால் நியமிக்கப்படுறார் 150. நீங்க தான் செக் பண்ணணும். ஓகேவா? இதுல ஏதாவது தப்பான்னு செக் பண்ணுங்க. நான் ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேவா? ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் 152 சொல்றாங்களா, இதுதான் தப்பு. ஓகேவா? இது ஆர்டிகல் தப்பு, மீதி எல்லாமே கரெக்ட். பதவி காலம் 156 தான், ஆளுநர் நியமனம் 155 கரெக்ட் தான், ஜனாதிபதி நியமனம் 155 கரெக்ட் தான். அப்ப தவறான ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மட்டும்தான். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. உச்சநீதிமன்றம் அனைத்து இந்திய நீதிமன்றம் ஆகும். அக்கட்சி அரசியலிலிருந்தும் அரசியல் கோட்பாடுகளிலிருந்தும் உறுதியாக தனித்து நிற்கும். இது யாருடைய கூற்று? ரொம்ப முக்கியமான ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கும். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே இருக்கும். ஹெச்ஜே ஹரிலால் ஜி கானி. ஓகே, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஹெச்ஜே கானி அவர் தான் சொல்லிருப்பாரு. அடுத்தது முதலாவது கவர்னர் ஜெனரல் பதவி வகித்தவர் யாரு? வாரன் ஹேஸ்டிங் சொல்றாங்க. இந்து. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்து சட்டங்களை, இது வாழ சட்டங்களை, இந்து சட்டங்களை தொகுப்பதற்கு காரணமாக இருந்தது இவரே. ஓகேவா? செக் பண்ணுங்க, இது சரின்னு பாருங்க. 1 2 ரெண்டுமே சரிதான். ஓகேவா? ரொம்ப முக்கியமானது, ரெண்டுமே சரிதான். கேரன் வேலி சட்ட தொகுப்பு வெளியான வருஷம் எல்லாருக்கும் தெரியும், 1793, 1793. ஓகேங்களா? அடுத்தது இந்திய உச்சநீதிமன்றம் செயல்பட தொடங்கியது எப்ப? இந்திய உச்சநீதிமன்றம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு கேட்குறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், எல்லாருக்கும் தெரியும். ஜனவரி 28 1950. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஒவ்வொரு தனிநபரின் தனிநபர் சுதந்திரத்தை பாதுகாக்கும் நீதி பேராணை இது. இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நீதி பேராணை. நீதி பேராணை ஒரு கொஸ்டின் கட்டாயம் இடம்பெறும், நல்லா பாருங்க, ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு தனிநபரினுடைய தனிநபர் சுதந்திரத்தை பாதுகாக்கும் நீதி பேராணை ஆட்கொணர்வு நீதி பேராணை. இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மருத்துவ தொழிலில் உள்ள ஒவ்வொரு நபரும், ஓகேங்களா, ஒவ்வொரு நபரும் காயமடைந்த எந்த ஒரு குடிமகனுக்கும் வழக்கமான நடைமுறைகளை காரணம் காட்டி காத்திருக்க வைக்காமல் மருத்துவ உதவியினை செய்ய வேண்டும். அதாவது அடிபட்டு வராங்கன்னா அவங்கள்ட்ட எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் இது பண்ணாமல் உடனடியாக அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றது. கீழ்கண்ட எந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சுன்னு ஒரு சூப்பரான ஒரு கொஸ்டின், ஸ்கூல் புக் கொஸ்டின் தான் எல்லாமே. உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான் பாருங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. தெரியுதா பாருங்க. அம்சி பரமானந்த கட்டாரா விசஸ் இந்தியா யூனியன். ஓகேவா? பரமானந்த கட்டாரா கேஸ் தான் இது, ரொம்ப முக்கியமானது. ஒரு 4 கேஸ் இருக்கும் அந்த ஸ்கூல் புக்கில், அது நாலுத்தையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. அதில் இது ரொம்ப முக்கியமானது. அதாவது நாட்டின் உயர்நிலை நீதி அமைப்பு உயர்நீதிமன்றம் என்று அழைக்கப்படும். என்ன தெரியுமா கொஸ்டின்? அதாவது எந்த நாட்டில், இப்போ இந்தியாவில் வந்து உயர்நிலை நீதி அமைப்பு வந்து உச்ச நீதிமன்றம்னு சொல்றோம். ஆனால் அந்த 4 ஆப்ஷன்ல ஏதோ ஒரு நாட்டில் தான் அவங்களுக்கு உயர்நிலை நீதிமன்றமே உயர் நீதிமன்றம் தான், உச்ச நீதிமன்றம் அதுக்கு கீழே. இது பேரை மாற்றி யூஸ் பண்றாங்க. எந்த நாடுன்னு தெரியுதா பாருங்க, ஆஸ்திரேலியா. ஓகேவா? ஆஸ்திரேலியால தான் இவர் நடக்குது, ஸ்கூல் புக்கில் தான் இருக்கும். முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ஆஸ்திரேலியா. அடுத்து கூட்டாட்சி நீதிமன்றம் தொடங்கப்பட்ட, இது பழைய கொஸ்டின்ங்க, அடிக்கடி கேட்ட ஒரு பழைய கொஸ்டின். ஆன்சர் தெரியுதா பாருங்க உங்களுக்கு. கூட்டாட்சி நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஓகேவா? இதையாச்சும் கமெண்ட்ல போடுங்க, முக்கியமான ஒரு கொஸ்டின் அது, பழைய கொஸ்டின் அது. கீழ்கண்ட எந்த விதி உயர்நீதிமன்றத்திற்கு நீதி பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கிறது. அப்போ நீதி பேராணைகளை வந்து யாரு? ஹைகோர்ட்டை உயர்நீதிமன்றமே பிறப்பிக்கும், உச்சநீதிமன்றமும் பிறப்பிக்கும். அப்போ உயர்நீதிமன்றம் பிறப்பிச்சா அந்த ஆர்டிகல் நம்ம கேட்குறாங்க. ஓகேவா? அது எதுன்னு தெரியுதா பாருங்க. ஆர்டிகல் 226 அதுதான் உயர்நீதிமன்றத்துக்கு. ஓகேவா? 32னா உச்சநீதி, 32 வந்து உச்சநீதிமன்றம். ஓகேங்களா? அடுத்தது இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சியினுடைய தன்மைகளில் எது தவறானது? இது ரொம்ப முக்கியம். அரசியலமைப்பு கூட்டாட்சியினுடைய தன்மைகளில் இந்த நாலுல எது பொருந்தல? சூப்பரா கொடுத்திருப்பாங்க. கூட்டாட்சியினுடைய தன்மைகள் கொடுத்திருப்பாங்க, ஒற்றையாட்சியின் தன்மைகள் கொடுத்திருப்பாங்க. நம்ம தெளிவா படிச்சுட்டு போகணும். ஓகேவா? இந்த நாலுல ஏதோ ஒண்ணுதான் கூட்டாட்சியின் தன்மைகளை வராது, ஒற்றையாட்சியில வரும். ஓகேவா? நல்லா செக் பண்ணுங்க எதுன்ட்டு. ஓகேவா? எதுன்னு பாருங்க. அதிகார பகிர்வு கூட்டாட்சி, ஈரவை நாடாளுமன்றம் கூட்டாட்சி. ஓகேவா? இதுதான் குழப்பம். நெகிழும் அரசியலமைப்பா நெகிழ அரசியலமைப்பா, அதுல எது கூட்டாட்சி தன்மைகளை இடம்பெறும்னு கேட்கறாங்க. ஓகேவா? அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா நெகிழும் அரசமைப்பு. இதுதான் ஆன்சர். நெகிழும் அரசமைப்பு தான் என்னது? கூட்டாட்சியின் தன்மைகளை வராது, அது வந்து ஒற்றையாட்சியில வந்துரும். ஓகேங்களா? அடுத்தது ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிலிருந்து, இது முக்கியமான கொஸ்டின், மத்திய பட்டியலுக்கு மாநிலங்களாக மாற்ற முடியும். இது எந்த ஆர்டிகல் சொல்லி கேட்குறாங்க. அது முக்கியமான ஒரு கொஸ்டின். செக் பண்ணுங்க, தெரியுதா பாருங்க. ஆர்டிகல் 249, ஆர்டிகல் 249. அடுத்து இந்திய அரசின் தலைமை கணக்கு தணிக்கையாளர் பற்றிய அரசியலமைப்பு விதி. ஓகேவா? ரொம்ப முக்கியமான ஒரு நபர் இவர். உங்களால தெரியுதா பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகல் இவர். ஓகேவா? யாருன்னு தெரியுதா பாருங்க. ஆப்ஷன் பி 148. ஓகேவா? 148. ஓகேவா? இந்தியாவுடைய கூட்டாட்சி தனித்துவமானது. அப்ப இந்த கூட்டாட்சியை பத்தி கிட்டத்தட்ட மூணு பேர் சொல்லியிருப்பாங்க, 3 பேரும் 4 பேர் சொல்லிருப்பாங்க. ஓகேவா? கிரான்வெல் ஆஸ்டன் வேறு. ஓகேவா? நிறைய நாலு நேர் ஜவஹர்லால் நேரு சொல்லிருப்பாங்க. 4 ஸ்டேட்மெண்ட் ஸ்கூல் புக்கில் இருக்கும், தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்தியாவுடைய கூட்டாட்சி தனித்துவமானதுன்னு சொல்றாங்க. அப்ப இது யார் சொன்னாலும் முக்கியமான கொஸ்டின். யார் சொல்றா பாருங்க. இது வந்து அலெக்சாண்ட்ரா விக்ஸ். இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது பேராசிரியர் அலெக்சாண்ட்ரா விக்ஸ் இவர் சொல்லிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், நிதி ஆணையங்கள் சட்டம் 1956, 1971ஆம் ஆண்டு வடகிழக்கு மாநிலங்களுக்காக சிறப்பு உருவாக்கப்பட்டது. 3 ஸ்டேட்மெண்ட்ல எது சரி தப்பு நம்ம செக் பண்ண போறோம். ஓகேவா? அப்ப பாருங்க, நிதி ஆணைய சட்டம் 1956 தான். 1971ஆம் ஆண்டு வடகிழக்கு மாநிலங்கள் சிறப்பு உருவாக்கப்பட்ட. ஆமா, சிறப்பு மன்ற குழு தனியாக 1971 கொண்டு வந்தாங்க. முதல் நிர்வாக சித்துக்குழு 1966 முறை. ஆமா, அப்ப எல்லாமே சரி, அனைத்துமே சரி. ஓகேவா? ஆல் கரெக்ட், அனைத்தும் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. PV Rajamannar குழுவினோட பரிந்துரைகளில் எது தவறானது? இந்த நேம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கமிட்டி. அவங்களுடைய பரிந்துரைகளில் ஏதோ ஒன்று தவறா இருக்கு, அது எதுன்னு செக் பண்ணுங்க. ஓகேவா? ரொம்ப முக்கியம். அரசாமைப்பின் உறுப்பு 266 263 உடனடியாக அமல்படுத்தப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுவும் கரெக்டு. வரி விதிக்கும் அதிகாரங்கள் மாநில அரசுக்கு மாற்றப்பட வேண்டும், இதுவும் கரெக்டு. அனைத்து இந்திய ஆட்சி பணிகளை அரசமைப்பிலிருந்து நீக்க வேண்டும், இது முக்கியமான ஒரு கரெக்டான பாயிண்ட். விதி 356 கடைசி ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னது இது இவங்க சொல்லிருக்க மாட்டாங்க, இதுதான் தப்பான ஸ்டேட்மெண்ட். ஓகேவா? இது PV Rajamannar கமிட்டியில வராது. ஓகேவா? இன்னொருத்தனுடைய கமிட்டியில வரும், அது அடுத்த வீடியோல வரும், செக் பண்ணிக்கோங்க. இந்த 356 வந்து அவங்களுடைய கமிட்டியில வரும். அந்த கமிட்டி யாருன்னு தெரியுதா பாருங்க. PV ராஜமன்னாருக்கு பேரான கமிட்டி தான் அது. ஓகேங்களா?
ஆனால் அம்பேத்கர் தேவையற்ற வார்த்தை அப்படின்னு குறிப்பிட்ட ஆர்டிகல் அவர் சொல்றாராம். அந்த ஒரு ஆர்டிகிளை தேவையற்ற வார்த்தைன்னே சொல்றாரு ஆனால் அம்பேத்கர். ஓகேவா? எந்த ஆர்டிகல் தெரியுதா பாருங்க. ஆர்டிகல் 356, விதி 356. 356 என்னன்னா மாநில நெருக்கடி. ஓகேவா? போடுறாங்கல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலையும் இது போடுறாங்கல்ல, எமர்ஜென்சி டிக்ளேர் பண்றாங்களா, அதுதான். ஓகேவா? சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆட்சியை வந்து ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்துருவாங்க. ஓகேவா? இது தவறாக பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்பயே என்ன பண்ணிட்டாரு, ஒரு தேவையற்ற வார்த்தைன்னு சொல்றாரு இந்த ஆர்டிக்கல். ஓகேவா? 356 ரொம்ப முக்கியம், குழம்பிடக்கூடாது நீங்க. அவர் எழுத மறுத்த ஆர்டிகல். ஓகேவா? அவர் வந்து எழுத மறுத்த ஆர்டிகல் வந்து 370. அது எழுதியிருக்க மாட்டார், கோபால்சாமி எழுதியிருப்பாரு. அதை நான் ஃபர்ஸ்டே பார்த்துட்டோம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், யாருடைய ஆட்சியில் வெங்கடச்செல்லையா குழு அமைக்கப்பட்டு, இவரும் ஒரு முக்கியமான நபர். ஓகேவா? அந்த கமிட்டி அமைக்கப்பட்டு அரசமைப்பில் பல முக்கிய சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்று அறிக்கை பெறப்பட்டது. அப்ப யாருடைய ஆட்சியில் கேட்கறாங்க. ஓகேவா? யாருடைய ஆட்சியில் வெங்கடச்செல்லையா குழு அமைக்கப்பட்டு முக்கியமான இதெல்லாம் கொண்டு வந்துன்னு கேட்கறாங்க. கெஸ் பண்ண முடியுதா பாருங்க. ஓகேவா? வாஜ்பாயோட ஆட்சியில தான் அவருடைய கமிட்டி அமைச்சாங்க. ஓகேவா? இந்தியாவில் முதல் முறையாக அரசு பணியாளர் தேர்வாணையம், ஓகேவா, அரசு பணியாளர் 1/10/1926 அமைக்கப்பட்டது. அதற்கு காரணமான ஒரு ஆணையம் எந்த கமிட்டின்னு கேட்குறாங்க. ஓகேவா? லீ கமிஷன், லீ ஆணையம். ஓகேங்களா? லீ கமிஷன் ரொம்ப முக்கியமானது. அடுத்தது சுதந்திர இந்தியாவுடைய முதல் மொழி வாரியம். இதுவும் ஒரு பழைய கொஸ்டின், ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? சுதந்திர இந்தியாவின்னு கேட்குறாங்க பாருங்க, அதான் முக்கியம். முதல் மொழிவாரி ஸ்டேட் எதுன்னு கேட்குறாங்க, நம்முடைய ஆந்திர பிரதேசம். ஓகேங்களா? அடுத்து சரியற்ற இணை எது? சரியற்ற இணை. ஓகேங்களா? ஓகேவா? சரியற்ற இணை இது வந்து வதர்பா இல்ல விதர்பா. ஃபர்ஸ்ட் வந்து விதர்பா, விதர்பான்னு படிக்கணும். விதர்பானா கிழக்கு மகாராஷ்டிரா, அது கரெக்ட் தான். கோஷல் அப்படின்றது மேற்கு வங்கம், பூர்வாஞ்சல் வந்து கிழக்கு உத்தரப்பிரதேசம், கரெக்ட் தான். எல்லாம் பழைய நேம். ஓகேவா? இதுல தவறானது பார்த்தீங்கன்னா பி மட்டும் தான். கோஷல் என்பது மேற்கு, இது தப்பு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு இருந்தாலும் மேற்கு, ஆனால் இந்த ஸ்டெம்ல தப்பு. கோசல் மேற்கு வங்கத்துக்கு வராது. ஓகேவா? நல்லா செக் பண்ணிக்கோங்க, அதுதான் தவறு. அடுத்தது நிதிநிலை அறிக்கை திட்டத்தின் மீது மாநிலங்களவை விவாதம் நடத்தலாம். அதாவது நிதிநிலை அந்த அறிக்கை கொண்டு வந்தாங்கன்னா நம்மளுடைய மாநிலங்களவை விவாதம் நடத்தலாம்னு சொல்றாங்க. இது சரியா தப்பான்னு செக் பண்ணுங்க. இதற்கான வாக்கெடுப்பில் மாநிலங்களவையில் பங்கு பெற இயலாது. ஓகேவா? அப்ப இதுல எது சரி தப்பு நீங்க தான் செக் பண்ண போறோம். ஓகேங்களா? அப்ப நிதிநிலையை வந்து மாநிலங்கள் வந்து விவாதம் நடத்த முடியும், ஆனா வாக்கெடுப்புல மாநிலங்களவை பங்கு பெற இயலாது. அப்ப இரண்டுமே சரிதான். ஓகேவா? இரண்டுமே சரி, ரொம்ப முக்கியமான. புரியுதா பாருங்க. நிதிநிலை அறிக்கை, ஓகே, ஒரு நிதிநிலை அந்த நிதி மசோதா கொண்டு வந்தா கூட மாநிலங்களவை அதை பத்தி விவாதம் நடத்தலாம், ஆனா அதற்கான வாக்கெடுப்புல மாநிலங்களவை பங்கு பெற இயலாது. ரெண்டுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பொறுத்துக்க ஃபுல்லா இயர். ஓகேவா? இப்போ என்ன சொல்றாங்க பாருங்க, இதுல சரியானது இந்த 4 ஆப்ஷன்ல ஏதோ ஒண்ணு மட்டும்தான் சரின்னு சொல்றாங்க. ஓகேவா? அந்த சரியானது நம்மளை கேட்குறாங்க.
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, ஒரு 4 ஆப்ஷன் இருக்கும், 4க்கும் இயர் இருக்கும். ஓகேவா? இந்த இயர் வந்து கொஞ்சம் ஸ்கூல் புக்கில் இருக்கும், கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். போக்சோ சட்டம் 2012. ஓகேவா? 2012. சர்வதேச பெண்கள் ஆண்டு, குழந்தைகளுக்கான உதவி மைய எண் 1998, சரி, வெறும் 1098. ஓகே, 1098, இது கரெக்டு தான். சர்வதேச குழந்தைகள் ஆண்டு, இதையும் சர்வதேச பெண்கள் ஆண்டு இதையும் செக் பண்ணிக்கோங்க. இது கொஷின் கொஞ்சம் தப்பு, பட் இந்த நாலுத்துக்கும் நீங்கள் தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. நாலுத்துக்கும் நீங்கள் தெளிவான இதை படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். நான் அடுத்த இதெல்லாம் நான் ஆன்சர் போட்டுறேன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டில் மனித உரிமை ஆணையம் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ரொம்ப தமிழ்நாட்டில், ஓகேவா, தமிழ்நாட்டில் கேட்கும்போது வேற ஆன்சர் வரும், பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? 1997 ஏப்ரல் 17. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், சரியானது எது? நாலுல எது சரின்னு கேட்குறாங்க. அந்த மூணுத்துல எது சரின்னு கேட்குறாங்க. சரி, ஆன்சர் தெரியுதா பாருங்கள். 90, ஓகேங்களா, எது தெரியுதுன்னு பாருங்கள். சுரங்க சட்டம் 1952, மகப்பேறு நல சட்டம் 1961, வன்கொடுமை 2005, ஆக அனைத்துமே சரி. இந்தியாவுடைய முதல் பெண் முதலமைச்சர், இது ஒரு ஓல்டு கொஷின். ஓகேவா? இந்தியாவோட முதல் பெண் முதலமைச்சர்னா சுசிதா கிருபாலினி. ஓகேவா? சுசிதா கிருபாலினி தான் அவங்க. பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அப்படின்னு சொல்கிற ஆர்டிகல் இது. இது சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஆர்டிகல் 14. விதி 15 வந்து சாதி மத வேறுபாடு பார்க்கக்கூடாது. ஓகேவா? எந்த இதுவும் பார்க்கக்கூடாது சொல்லுவாங்க. விதி 18 வந்து பட்டங்கள் ஒழிப்பு. 16 தான் அந்த ஆன்சர், பொது வேலைவாய்ப்பில் அனைவரும் 16. ஓகேங்களா? கடைசி கொஸ்டின், உலக அளவில் அதிக எண்ணிக்கையிலான கட்சிகள் கொண்ட நாடு. ஓகேவா? அதிக எண்ணிக்கையிலான கட்சிகள் வந்து எந்த கண்ட்ரியில் இருக்குன்னு கேட்குறாங்க. ஓகேவா? எந்த கண்ட்ரின்னு தெரியுதா பாருங்க. அதிக எண்ணிக்கையிலான கட்சிகள் கொண்ட நாடே நம்முடைய இந்தியா தான். ஓகேங்களா? 50 கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 101லேருந்து முக்கியமான எக்கனாமிக்ஸ். ஓகேவா? அடுத்த வீடியோவில் ஒரு 50 கொஸ்டின் முக்கியமான எக்கனாமிக்ஸ் போட்டுடலாம். எல்லாருக்கும் thank you, all the best, நல்லா பண்ணுங்கள்.